தாண்டி அழகாக மலர்லாம் பறிச்சுட்டோம். தேவலோகம் செல்ல வேண்டும் அல்லவா? ஓடி வா.
ஏய் ஏய் உம்மால அப்படியே அப்படியே மடாக் அப்படியே மடாக் உம்மால அப்படியே மடாக் அப்படியே மடாக் இல்ல அப்படியே மடக்கு பத்தியா?
ஏ பையா என்னடா ஆய் பையா, ஏய், இவர்களை பார்த்தால் எப்படி என்ன சிலையா?
ஐயா இவங்க யார் எவரு கேக்குற ஐயா? டேய் வாங்க இப்படி வாங்க இப்படி. ஏய் ஆமா, நீங்களா யாரு, எந்த நாள் சேர்ந்தவ, யாரு, உங்க பேர் ஊர் நடி?
என்ன நாங்களாம் யாரு, நாடு என்ன, நகரம் என்ன கேக்குறியா?
ஆ ஆ சொல்ல முடியாதுன்னா வாடா போலாம் போ.
சொல்ல முடியாதுடா.
ஏய் அவன் சொல்ல முடியாதுல்ல. ஏய்
என்ன வார்த்தை கூறினார்கள்?
ஏய் நாங்க யாரு எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? உங்களை எங்க பேக்ரவுண்ட் தெரியாது.
சொல்றா சொல்றா,
உங்களை யார் தெரியுமா?
யார்
நாங்க
சொல்லு, பெருமையை சொல்லு.
அடிக்கிறா?
ஏய் நாங்க தாண்டி சிந்தாதிரிப்பேட்டை பொட்ட ரவுடி.
ஐயோ,
பேட்ட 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 ரவுடி.
ஏய்
ஏய் ஏய் ஒரு ஒருத்தரா பேரை சொல்லிட்டு உடம்ப காப்பாத்து உள்ள போயிட்டா நல்லா இருக்கும் உங்களுக்கு.
என்ன
உங்க பேர் என்ன சொல்லிட்டு உள்ள போயிட்டா நல்லா இருக்கும்.
முடியாதுடா, முடியாது, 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 முடியாது.
முடியாது ஜாவா. ஏய் பாத்தீங்களா? முடியாதுனாக்கா ஏய் முடியாதுன்னா நாங்க விட்டுருவோமா? ஒழுங்கு முறைதான் பேர் என்ன ஊர்னா சொல்றீங்க.
அப்படியா?
ஆ நீ சொன்னாதான் நாங்க விடுவோம்.
நான் சொல்லட்டுமா? நான் சொல்லட்டுமா?
நீங்க சொன்னாதான் நாங்க விட முடியும்.
அப்படியா?
வழி வழி வழி.
அப்படியா?
ஆமா.
அப்படியா?
ஆ ஆ ஆ ஆ
சொல்லட்டுமா? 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 டேய், சொல்லட்டுமாடா? நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடம்பு விற்கிற உஞ்சாரி. காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடம்பு விற்கிற ஒய்யாரி. நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடம்பு விற்கிற ஒய்யாரி. டே பையா மக்கி, டே பையா மக்கி, குடி சக்கரை கொட்டி.
ஆ ஆ
இதாண்டா என் பேரு.
சரியான பேருங்க.
ஏய், பெயர் சொல்லிட்டாளா?
அந்த பொண்ணு நான் ஊர்ல பேரை கேக்குறா. ஏங்க சரியான பேர், சரியான பேருங்க.
பெயரை பிரித்து விட்டாளா?
ஊர்லயே பேர் இருக்குது, பேர்லயே ஊர் இருக்குதுங்க.
அடே,
ஆ இப்ப நான் தான் ஒரு பெண்ணு, ஒரு பேச்சு முறைக்கு நீ ஒரு ஆடவன்.
நீதான் ஒரு பெண்ணு. பேச்சு முறைக்கு நான் ஒரு ஆடவன்.
பெண்ணை ஊருன்னா பேரு கேளு.
பெண்ணே, உன்னுடைய ஊர் என்ன?
ஆ ஆ ஆ நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கதம்பு என்கிற யாரி.
உன்னுடைய பெயர் என்ன?
காரப்புறத்து செங்காரி நான் கரண்டு வைக்கிற ஒய்யாரி. டே பையா மக்கு, டே பையா மக்கு, படி சக்கரை பட்டி நக்கு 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 நக்கு. அப்படின்னு அவன் சொல்றாங்க, அப்படின்னு அவன் சொல்றான்.
நான் சொல்றேன்.
ஏய் அடுத்தவா,
ஏய்
ஏண்டா நான் சொல்லட்டா?
ஏய் உன்னுடைய பேரு ஊரு சொல்ற, நீ உடம்பு கம்மி.
என் பேர் என் ஊரு தானே, நான் சொல்ற மாதிரி நான் நிக்கிறியா?
ஆ
இங்க பாருடா, இப்படி வை.
நீ சொல்ற. ஆ ஆ ஆ
இங்க பாருடா, கால் ரெண்டுத்தி விரிச்சு வைடா.
ஓ போதுமா பாரு, போதுமா பாரு.
இன்னும்டா விரிச்சு வச்சிட்டியா?
ஆ ஆ
சொல்லட்டா? அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு,
அண்ணாண்டா என்னண்டா ஆறு,
நடுவுல நிக்குது காரு,
நடுவுல நிக்குது தேரு.
நடுவுல நிக்குது தேரா, நடுவுல நிக்குது தேரு, கையில வை நூறு.
ஆ ஆ ஆ
அப்புறம் சொல்றேன்டா என் பொட்டே என் பேரு.
சொல்லிட்டானா?
சரியான பேருங்க.
சொல்லிட்டானா?
இப்ப நான் தான் ஒரு பெண்ணு, நீ ஒரு ஆள் என்னவா? இப்ப நான் சொல்ற மாதிரி நீ செய்யணும்.
நீ சொல்லும்படி நான் செய்ய வேண்டும்.
காலை நல்லா அகலமா விரி, காலை அகலப்படுத்துங்க, இன்னும் அகலமா பண்ணுங்க.
யார் நானா? கால அகலமா அகலமா வச்சா பேர் சொல்லிடுவேன்.
ஆ ஆ ஏன் சொல்றேன்? அகலமா அகலமா. ஆ இன்னும் அகலமா, இன்னும் அகலமா, இன்னும் அகலமா, இன்னும் அகலமா.
உன்னும் ஏன் உன்னண்டா? எங்கடா உன்னும் அகலமா வச்சிருக்க?
ஏன் ஒரு ஹோட்டல் கடைக்கு போனாக்கா கல் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் மாஸ்டர் தோசை போடுவான். மாஸ்டர் நல்லா தோசை அகலமா, நல்லா அகலமா, அங்க அகலம் தெரியுதா, இங்க அகலம் தெரியாதா? அகலமா.
அகலமா சரிடா
ஆ நான் சொல்ற மாதிரியே நீயும் சொல்லணும்.
சொல்றேன்டா.
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
அண்ணாண்டா என்னடா ஆறு?
இந்த தேவடியா மாதிரிலாம் காட்டக்கூடாது என்கிட்ட. நான் எப்படி செய்யணும் அது மாதிரி தான் பண்ணணும். ஆ அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
அண்ணாண்டா என்னடா ஆறு?
ஏய் சத்தியமா நீ அதை தானே
என்னதாண்டா?
நல்லா பாருங்க, என்ன பாரு. அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு, நடுவுல நிக்குது தேரு, கையில குடு நூறு, அப்புறம் சொல்ல பொட்டை என் பேரு அப்படின்னு அவன் சொல்றான்.
அண்ணாண்டா என்னடா ஆறு? நடுவில் நிற்கிறது தேரு, கையில குடு நூறு.
அத்தை இவ்வளவு
ஏய்
ஏய் இது நம்ம மடியும் பழுது அப்படியே.
சரி சரி.
ஏய் நம்மள மடியுது, நம்மளுக்கு கம்மி.
யாரு அம்மாடா?
ஏய் கம்மி, நம்மளுக்கு மடியுது, நம்ம நம்மளுக்கு மடியுது அப்படி.
ஆ
ஆ
என் பேர் வந்து
ஏய் ஓய் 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 நம்மள மடியுது.
மச்சான் ஓய், யார் தெரியல?
ஏய் ஏய்
நான் தான் அக்கா வந்திருக்கேன்டா. என்னடா பண்றீங்க? டப்பாங்க டப்பாங்கடா.
ஏய் ஏய்
வாலிபங்க ஏத்துக்கிடும்.
ஏய் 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 மடியுது, இப்ப நம்மளுக்கு மடியுது.
ஏய், உன் ஐடி எங்க, அவ ஐடி எங்க?
ஏய் எப்பவுமே நீ ஆளை பார்த்து இடம் பண்ணாத.
ஆ ஏய்
பொம்மால ஏய் புத்தா புத்தா பொம்மால மடியுது இப்போ.
டேய், என் பேர் வந்து என் பேர் வந்து அதுதான்டா.
ஆ ஆ என்ன வந்து வந்து உள்ள போதா? ஏங்க ஏங்க
என்னடா?
அவ சொல்றா பேர் என்ன உடனே கேக்குறா. ஐயா பேரை கேட்டு நீங்க ரெண்டு பேரும் நான் வேற புடுங்க பாருங்க.
யார் யார்?
நான் சொல்றேன். ஏய் பாருங்க, அம்மால உனக்கு ஏத்த மாதிரி பேச வந்துருக்கு பாரு.
சபாஷ்.
சபாஷா.
சொல்றா. டேய்
ஏய் நம்பர், ஏய் நம்பர் கம்மி.
ஏய் மச்சான் ஓய், என்ன இவ்வளோ பேர் வந்தாங்களே, அவங்க எல்லாரும் விட உம்மால உனக்கு செட் ஆன ஆளு இதான்டா.
ஓய் ஆ ஆ ஏய் ஏய்
பார்த்தா உன் சூத்துக்கு அது சூத்துக்கு
ஏய் நம்மள மடி இது போ.
ஆ ஆ இது போ.
ஆ என்ன ஊர், என்ன பேர், என்ன நாடு, நகரம் என்ன?
அதெல்லாம் கேட்குறேன், நீங்க யாரா ஃபர்ஸ்ட்?
நாங்க தான் நீ பொட்டிங்க.
ஓகே.
ஐயோ அவ சமாளி கேட்டல சமாளி சொல்லிட்டேன்.
பேசு.
எங்க கேட்ட பொம்பளை முன்னாடி அடிக்காத அசிவாங்களா?
வேணாம். அடடே.
பொம்பளை முன்னாடி அடிக்காத அசிவாங்களா?
சரி, அடிக்க வர சொல்லு.
கேள்றா கேள்றா.
ஏய் மறுபடி ஏய் கேட்டா இருடா,
என்னடா
யாரு கேட்டா?
இங்கடா இங்கடா. ஏய் ஊரு என்ன பேர் சொல்லிட்டு உடம்பு காசுன்னு உள்ள போயிட்டு நல்லா இருக்கும்.
நான் சொல்லவா சொல்லவா?
ஏய் நீ நீ சொல்லித்தான் ஆகணும். ஆ சொல்ல வாத்தா எங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்க, கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்க, உம்மால அப்படின்னு நாங்கள் தூக்கி போட்டு நக்கணும்.
சொல்ல முடியாது முடியாது முடியாது. கோவம் வந்தாக்கா.
நாங்க ஐயோ நறுக்கி நறுக்கி எடுத்துருப்போம்.
ஏய் வாடி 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 வாடி.
ஏய்
ஓ அத
ஏய் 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 ஆ
எனக்கு நீ வேணாண்டா, எனக்கு இவர் தாண்டா வேணும்,
ஆ
ஏய் மாத்தா போ, பீஸ் வந்துக்குதுடா.
என்னடா
மாத்தா போ, அம்மால போ.
எனக்கு இவர் தாண்டா வேணும்.
ஆ ஏய்
விருந்தா வேணுமா?
ஆமாண்டா.
ஏ குள்ள பையனியே.
டேய், அவர் தாண்டா அழகா அரும்பு மீசை குறும்பு தாடி
ஆ
அம்மால எங்கன்னா மாத்தா ஏய் சு
அழகா இருக்காருடா.
அப்படியா?
ஏய்
ஆ
ஆமாண்டா, இவரை பார்த்தா தான் ஆம்பளை மெரிக்குது.
சூத்து உம்மால சூத்து.
அப்பல போட்டியான்னு
ஏய் உம்மால ஏய்
சொல்லிதானா தெரியணும்.
ஆ
ஆ.
உம்மால சூத்து பெருசா போதாது, உம்மால மீச அழகு பாத்தியா?
ஆ ஆ டேய்
ஆ ஆ.
சொல்லிட்டியா?
சைலன்ஸ்.
சொல்லிட்டியா?
அவனா முக்கியம்.